சிம்ம ராசிக்கு ஆறுக்கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் மறைந்து விபேத ராஜயோகத்தில் அமைவது சூப்பர் தனயோகம். இப்படிப்பட்ட ஜாதகருக்கு தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணத்திற்கு குறைவில்லை. இப்படிப்பட்ட சனிக்கு ஐந்தாம் வீட்டில் விருச்சிகத்தில் ராகு, சிம்மத்துக்கு நான்காம் இடத்தில் கேந்திரத்தில், அதாவது கடகத்திற்கு ஐந்தில் ராகு உட்காரும்போது அற்புதமான தனயோகம், ராஜயோகம் இருப்பதும். பொதுவாகவே சனிக்கு ஐந்தில் ராகு அல்லது ராகுக்கு ஐந்தில் சனி இருப்பது ஒரு மிகவும் துல்லியமான ராஜயோகம் ஆகும். இந்த ராகு திசையும் நடத்த இந்த ஜாதக ராகு பகவான் சனியைப் போல் செயல்படுபவராகவும், ச சனி பகவான் ராகுவை போல் செயல்படுபவராகவும் செயல்பட்டு மிதமிஞ்சிய செல்வாக்கு பணம் படைத்தவராய் இந்த ஜாதகரை ஆக்கி விடுவார். அதற்கு இந்த ராகு பகவான் புஷ்கரண வாம்சம் என்று சொல்லக்கூடிய குருசாரம் பெற்றிருந்தால் பெரும் பணத்தை வெகு இலகுவாக எதிர்பாராத வகையில் சம்பாதிக்கும் மகா பாக்கியம் பெற்றவராய் இருப்பார்.